Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு செய்யக்கூடிய பூஜை அலங்காரம் தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இங்கே நான் வச்சுருக்கிறது வந்து பதினெட்டு வகையான தானியங்கள் வச்சுருக்கேன். ஸோ நான் இதை வச்சு எப்படி வந்து அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பார்க்க போகலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து கலசத்தை வச்சு கலச பூ கலசத்தையும் வச்சு எப்படி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பாருங்கள். இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நவதானியங்களும், ஏன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு நம்ம எதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறோமோ அது வந்து பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக நான் என்னோடய வீட்டில் இருக்கிற எல்லா வகையான தானியங்கள் அண்டு முக்கியமான மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சு நான் பூஜைக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள், நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் வந்து நம்ம வந்து கலசத்தை வந்து அதில் தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து முதல்ல தட்டை வந்து நான் தாம்பூலத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதை சுற்றி வந்து நான் பதினெட்டு வெத்தலை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். காம்பெல்லாம் எடுத்துட்டு பதினெட்டு வெத்தலையை வந்து நம்ம கலசம் வைக்கிற அந்த தட்டை சுற்றி வந்து முதல்ல வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ரெக்டாங்கிளாக நீங்கள் ச பூஜை அறை இருந்தது அப்படின்னா அடுக்க ஒம்பது அப்படி இல்லை ஒம்பது ஒம்போதாக ரெண்டு லேயர் அந்த மாதிரி நீங்கள் அடுக்கிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அல நம்ம தாம்பூலத்தை சுற்றி இந்த மாதிரி நான் வந்து வெத்தலையை வந்து முதல்ல அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். பதினெட்டு வெத்தலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பதினெட்டு விதமான மங்கள பொருட்கள் வச்சு நம்ம வந்து ஆடி பூஜைக்காக நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ட் அதுக்கு முன்னாடி ஆடி பதினெட்டு வந்து வர வியாழக்கிழமை வருது. ஸோ காலையில் பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நம்ம வந்து காலையில் பூஜை பண்ணுறதுக்காக நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாக எல்லா பொருட்களையும் வச்சு வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா தான் இது. வாங்க அப்படியே நான் என்னெல்லாம் வைக்கிறேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன்.
நம்ம வீட்டில் தினமும் கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருட்கள் அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் பூஜைக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய மங்களகரமான பொருட்கள் அவ்வளோத்தையும் தான் நான் இதில் வச்சுருக்கேன். என்னெல்லாம் பார்த்திங்கன்னா தானிய வகைகள், அதாவது வேர்க்கடலை, ராஜ்மா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அப்புறம் வந்து கிராம்பு, ஏலக்காய், பாதாம், அப்புறம் வந்து பட்டாணி, அப்புறம் வந்து அரிசி வகைகள், அடுத்தது ஏலக்காய், அப்புறம் வந்து கொள்ளு, இந்த மாதிரி நான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட இவ்வளோ ஐட்டம் வந்து வைக்கிறதுக்கு முடியல அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பழங்கள் கூட வெரைட்டியாக கூட நம்ம வச்சுக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சள், அட்சதை அண்டு குங்குமம், கல்கண்டு. ரொம்ப முக்கியமாக நீங்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஏலக்காய், கிராம்பு, குங்குமம், அட்சதை, மஞ்சள், இந்த அஞ்சு பொருட்கள் அண்டு உப்பு எல்லாத்தையுமே இந்த ஆறு பொருட்கள், அப்புறம் வந்து கல்கண்டு, இந்த ஏழு பொருட்களும் வந்து முக்கியமாக வைக்கணும். இது போக வந்து நீங்கள் வந்து கணக்குக்கு வந்து பழங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இந்த மாதிரி தானிய வகைகள் வச்சுக்கலாம். சில பேர் வந்து தங்கம் கூட வாங்குவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வச்சு கூட நம்ம பூஜையால் பூஜைக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் கலசத்தை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அந்த கலசத்தை வந்து அலங்காரம் பண்ணி எப்படி வந்து அதில் என்னெல்லாம் போடலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். இங்கே நான் ரெடி பண்ண கலசத்தை வந்து இந்த நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கலசத்தோட ரெண்டு பக்கத்தும் வந்து கண்டிப்பாக விளக்கேற்றணும். ஸோ ரெண்டு பக்கத்துலேயும் நாங்கள் விளக்கேற்றி அதுலேயும் வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, அப்புறம் சந்தன குங்குமம் எல்லாமே வந்து அந்த தாம்பூல தட்டுலேயும் வச்சு நம்ம வந்து காவிரி தாய்க்கு வந்து பூஜை பண்ணி நம்ம வந்து ஆடிப்பெருக்கை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து இந்த எல்லா ஐட்டத்தையும் வந்து நீங்கள் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு, இதை எல்லாமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான், எல்லாத்தையுமே கலந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த நாள் சமையலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து வளையல் எல்லாமே வச்சு கலசத்துக்கும் தனியாக ஒரு வெத்தலை பாக்கு பழம் ரெடி பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதை சுற்றி வந்து இந்த பதினெட்டு தானியங்களும் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஐடியா, இந்த இந்த பூஜை அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கீழே இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொ கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. aadi பதினெட்டு அன்றைக்கி நம்ம வந்து வேறு எந்த மாதிரியான பூஜை ஐடியாலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இன்னையிலேருந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலசத்தை வந்து என்ன கலச பூஜை எப்படி பண்ணலாங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thanks.